திண்டுக்கல்லில் நடந்த அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் திண்டுக்கல் சீனிவாசன் பேச்சால் கூட்டமே சிரிப்பலையில் மூழ்கியதை மைக் கச்சேரியில் பார்க்கலாம்.
எங்க சின்னத்துல நிக்கிறோம், பானை சின்னம், டிவி சின்னம், அந்த சின்னம் எதாவது கேட்டிருந்தா வணக்கம் சொல்லி கண்ணனா என் மகனை யாரும் நிறுத்திருப்போம். ஆனால் ரெட்டலைன்னு சொன்னதுனால முதல் மரியாதை, முதல் வெற்றி உங்களுக்குன்னு சொல்லிட்டோம். அதனாலதான் இதான் ரகசியம், வேற ஒண்ணுமே இல்லை. இனிமேல் எங்களை பத்தி ரெண்டு பேர் படத்தை கொஞ்சம் அழகா போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதை இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாலின் நேற்று திருச்சியில சொல்லியிருக்காரு, பிஜேபிக்கும் அதிமுக கள்ளக்காதல். என்னத்துக்கு கள்ளக்காதல்? தனியா ஒரு வீட்டை புடிச்சு கூட வச்சுட்டு போறோம். இது எதுக்கு கள்ளக்காதல் பண்ண போறோம்? அது கிடையவே கிடையாது, ஏமாத்துறாங்க. கள்ளக்காதல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி இருந்தாலும் ஒருத்தர் வேட்டி விட்டு போவான், ஒருத்தர் சட்டையை விட்டு போவான், எதாவது போற போக்குல கைலி-ய அவுத்து விட்டு போயிருவாங்க. எதுவுமே இல்லை. நாங்க நல்ல உறவோடு அருமையாக ஆண்மையோடு எஸ்டிபிஐ கட்சி, தேமுதிக கட்சி, நம்ம கூட்டணி சேர்ந்த புதிய தமிழகம் இருக்கிற கட்சிகளோடு சேர்ந்திருக்குன்னா ஆண்மையின் மறு உருவமாக இறைவன் அருளோடு நாங்க நிற்கிறோம். இதுதான் உண்மை. அப்புறம் 26 காலையில மாண்புமிகு திரு நத்தம் விஸ்வநாதன் தலைமையில் மாப்பிள்ளை கண்ணன் முன்னிலையில் நத்தத்தில் சட்டமன்ற தொகுதி கூட்டம் அங்கே 10 மணிக்கு நடைபெறுகிறது. 28 யாரு யார் நடராஜன் கேட்கிறீங்களா? யார் கேட்கிறீங்க? உங்களுக்கு பழனி சொன்னா அப்ப எங்க இருக்கு? அது உங்களுக்கு என்ன குழப்பம்? உங்களுக்கு வேறு என்ன மாதிரி இருக்கு? இதெல்லாம் போதையில பேசுறது தூக்கம் கிழக்கம் ஒண்ணும் இல்லை. எல்லாம் அங்கங்க என்ன பேசுறது? விடிய விடிய தூக்கம்லாம் அலையிற நடராஜ். நீங்க ஜாலியா படுத்து வரீங்க. சரி, உங்களுக்கு 26 நடராஜ் அப்படி பண்ணி 28 நத்தம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.